All in one மசாலாவுக்கு இப்போ வறுக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கடலை பருப்பு வறுக்கிறோம். கடலை பருப்பு ஐம்பது கிலோ ஐட்டத்துக்கு நம்ம சரக்கு வறுக்கிறோம். ரொம்ப கருகிராம நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். நம்ம வந்து ஆல் இன் ஒன் மசாலாவுக்கு வந்து சம்பா காய போட்டிருக்கோம், குண்டு வத்தல் காய போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம அதுக்குள்ள மசாலா ஐட்டத்தை இப்போ வறுக்கிறோம். இப்போ நம்ம துவரம் பருப்பு போடுறோம். கடலைப்பருப்பை நம்ம வந்து காய வச்சு அதை வறுக்கும் போது இன்னும் பொடி டேஸ்ட்டு கிடைக்குது. இது துவரம் பருப்பு. துவரம் பருப்பு நம்ம சாம்பாருக்கு நம்ம என்ன பருப்பு வாங்குறோமோ அந்த பருப்பு போடும் போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம வந்து வேற பருப்புகள் வாங்கி போடும் போது அந்த குழம்பு டேஸ்ட், ஏன்னா மலர்கொடி வேணும்னு கேட்டு வாங்குறாங்கன்னா இவ்வளவு வருஷம் நாங்கள் விளம்பரங்கள் இல்லாமையும் அது நாங்கள் கொண்டுட்டு போய் சேர்க்கிறோம்னா எங்களுடைய தரம் வந்து என்னைக்கும் கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் எந்த பொருளையுமே மாற்றம் பண்றது இல்லை. நல்ல பருப்பாக எல்லாமே வாங்கிடுறது. பருப்பு வறுத்தாச்சு. வறுக்கும் போதே வாடை அவ்வளோ மணமா இருக்கு. ஏன்னா பொருள் நல்லா இருந்தா தான் அந்த டேஸ்ட் நம்ம குழம்புக்கு நின்று கொடுக்க முடியும். மிளகா நம்ம பருப்பு மிளகா காய போட்டாலும் போது பருப்பு வந்து நல்லா வறுக்கும் போது அந்த பொன்னிறமா வறுக்கும் போது இன்னும் மணக்க அந்த பொடியுடைய டேஸ்ட்டு கூடும். பாருங்க, அரிசி அரிசி போட்டிருக்கோம். அதை கிண்டிக்கிட்டு அந்த வர அரிசி இப்போ வறுத்துருச்சு. அரிசி அரிசி வந்து ஒத்தாப்புல பொரியணும். அப்பதான் அந்த குழம்பு டேஸ்டா இருக்கும். குழம்பு கொஞ்சம் த ஈரம் நல்லா திக்னஸ் கிடைக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் அரிசி சேர்க்குறோம். அரிசி சேர்க்கும் போது கொஞ்சம் வாடையாகவும் இருக்கும் குழம்பு.
இப்போ அடுத்து நம்ம வெந்தயம் போடுறோம். ஏன்னா எல்லா அசைவமும் சமைக்கிறோம், சைவமும் சமைக்கும் போது எல்லா வகைக்கும் நம்ம ஏற்றவாறு சமைக்கும் போது தான் சில பொருட்களை நம்ம வந்து அதில் சேர்க்குற மாதிரி இருக்கு. வெந்தயம் வறுத்துருச்சு. நாம அன்றாட வேலையை நான் டெய்லி நம்ம இப்போ வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு பிள்ளைங்க இருக்காங்க, வேலை பார்க்குறாங்க, நாலு பெண்கள் வேலை பார்க்குறாங்க. நான் வீடியோவுக்காக தான் நான் வறுக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு நல்லா பொரிய விட்டு இறக்க வேண்டியதுதான். அதோட நம்ம இப்போ எல்லா பொருளும் காய வச்சு அரைக்கிறதுனால உணவுப் பொருள் வந்து மூணு மாதம் நாலு மாதம் அது அஞ்சு ஆறு மாதம் கூட வச்சுக்கிறலாம். ஏன்னா கெடாது, வண்டு வைக்காது. நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து காயவும் வைக்கிறோம், அடுத்து நம்ம வறுக்கவும் செய்யும் போது அது நல்லா இருக்கும். அதே மாதிரி மிஷின் அரைக்கும் போது நம்ம ஹீட்ல ரொம்ப அதிகமான ஹீட்ல நம்ம அரைச்சிடக்கூடாது. மிளகாய் இதுக உடைச்சிட்டு மஞ்சள்லாம் உடைச்சு கொஞ்சம் ஆற போட்டு இதுகளையும் ஒரு அறவை அரைச்சிட்டு கொஞ்சம் ஆற போட்டு அப்படி அரைக்கும் போது டேஸ்ட்டும் கிடைக்கும், பொடி வாடையாகவும் இருக்கும். குழம்பு வைக்கும் போது குழம்பு சுவையாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இப்போ கடுகு நல்லா ஒன்றும் இல்லாமல் ஒத்தாப்புல பொரியணும். அப்போதான் அந்த கசப்பு தன்மை இருக்காது. நம்ம இது வந்து ஆலிமூன் மசாலாவுக்கு நம்ம இதை ஆற வச்சு நம்ம ஆற வச்சு நம்ம பொடி மிளகாய் எல்லாம் சேர்த்து நம்ம அரவைக்கு கொடுத்துருவோம். இப்போ ஆலிமூன் மசாலாவுக்கு நம்ம வறுத்து முடிச்சாச்சு. இதை ஆற வச்சு நம்ம மிஷினுக்கு கொடுத்து விட்றது. நன்றி, வணக்கம்.